நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி திருக்கோஷ்டியூருக்கு விளக்கெடுக்கிறதுக்கு போகிறோம். திருக்கோஷ்டியூர் போகும்போதே நாங்கள் ஒரு 4-5 கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். அந்த கோயிலே நல்லா சாமி கும்பிட்டு கிளம்பலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ நயினார் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ நாகநாதரை வணங்கிட்டு அப்புறம் நம்ம அடுத்த கோயிலுக்கு போகலாம். இரண்டாவதாக நாங்கள் தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மனை தரிசிக்க போகின்றோம். வாங்கள் அனைவரும் ஸ்ரீ தாயமங்கலம் முத்துமாரியம்மனை தரிசிக்கலாம். அம்மாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மூணாவதாக நாங்கள் இப்போ காளையார் கோயில் சிவனை பார்க்க போகிறோம். அடுத்து நாங்கள் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் கோவிலுக்கு போகிறோம். இப்போ நாம் குன்றக்குடி பார்க்க போகிறோம். எம்பெருமான் முருகப்பெருமானை தரிசிக்க போகிறோம்.
இப்போ அடுத்து வந்து நம்ம பிள்ளையார்பட்டிக்கு வந்துட்டோம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனைவரும் தரிசிக்கலாம். இப்போ நம்ம எல்லா கோயிலும் பார்த்துட்டு திருக்கோஷ்டியூர் வந்தாச்சு. நாங்கள் வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்தது வந்தாச்சு. அப்படி நம்ம சௌமிய நாராயண பெருமாளை எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று பார்க்கலான் இருக்கோம். பெருமாளையும் பார்த்துட்டு போயிடலாம். கவுண்டரில் இப்போ ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3 மணி நேரம் நின்றுட்டோம். சிறப்பு தரிசனம் தான் 50 ரூபா வாங்குறாங்க. இருந்தாலுமே வந்து அதில் நாங்கள் ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம் சாமியை.